அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சிந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, நான் என்ற ஆணவத்தை அழித்து நீயும் நானும் வேறல்ல என்ற ஒரு பரம்பொருளை நமக்கு சிவபதத்தை காட்டுகின்ற ஒரு அருமையான பாடல். ஆனாமுதா என்று தொடங்குகின்ற இந்த பாடல் 28வது பாடல். கந்தர் அனுபூதியில் மிக ஆகச்சிறந்த பாடல். ஆனா அமுதா அயில் வேலரசி, ஆனா அமுதா அயில் வேலரசி, நானகரனே நவிலத் தகுமோ, நாணக்கரனே நவிலத் தகுமோ, யானாகி என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே, தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனா அமுதா கெடுதலும் அழிவும் இல்லாத அமுதம் போன்றவனே என்று சொல்கிறார். என்றைக்கும் கெடுதலே இல்லாத இறைவனாக இருக்கின்றவன் அந்த முருகப்பெருமான் என்பதை தெளிவுபடுத்துகிறார். அமுதம் என்றைக்கும் கெடாது. அப்போ அமுத ரூபமாகவே முருகன் இருக்கிறான். நாம் அமுதத்தை நாடினால் நாடுவதும் முருகனை நாடுவதும் ஒன்று என்ற கருத்தாக்கத்திலே இதை சொல்லுகிறார். அயில் வேலரசி, கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய அரசனே, மன்னவனே. நாண அகரனே அப்படின்னா நாணத்தினுடைய இருப்பிடமாக இருப்பவனே, நாணத்தினுடைய ஆதாரமாக இருப்பவனே. நாணத்தை தேடி அடைகின்றவர்கள் முருகனை தேடினால் போதும் என்ற கருத்தை அவர் கூறியிருக்கிறார். யானாகிய என்னை விழுங்கி, நான் என்ற ஆணவத்தில் நான் அகந்தையோடு நான் படிக்கிறேன், நான் சொத்து வாங்குகிறேன் என்று சொல்லுகின்றவர்கள், நான் தான் செய்கிறேன் என்று சொல்லுவதெல்லாம் என்னுடைய ஆணவத்தை போக்கி எனக்குள்ளிருக்கின்ற சிவப்பதத்தை முருகத்துடைய திருவருளால் எனக்கு கொடுத்து அருளிய பெருமானே என்றார். முருகர் அருளிய தன்மையை இதில் சொல்லுகிறார். யான் எனது என்ற ஆணவத்தை பெருமானே என்று முருகப்பெருமானே யானாகி என்னை விழுங்கியவன் வெறும் தானாய், வேறு ஒன்றும் இல்லாத எல்லாம் உன்னாலே நடக்கிறது, வேறு ஒன்றுமே இல்லாத எல்லாமே நீதான் என்று சொல்கிறார். வெறும் தானாய் என்றால் எல்லாமே நீதான் என்ற ஒரு பொருள். நிலை நின்றது, நிலை நிற்பதும் நிலை நின்று கொண்டிருப்பதும் இன்று நடக்கின்ற போதும் நடக்க வைக்கதும் எல்லாம் உன்னுடைய அருளாலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விளக்குகிறார். பரணி மேலான நிலை அனுபவித்து அனுபவித்து காண்பதல்லாது பிறருக்கு இந்த அனுபவம் எத்தன்மை என்றது என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு தன்மை எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நான் உன்னுடைய திருவருளாலே பெற்றிருக்கிறேன் என்று அதை எடுத்து சொல்ல அவர் விழைகிறார்.
நவிலத்தகுமோ சொல்லத்தகுமோ, இதெல்லாம் அனுபவித்து உணர்ந்து சொல்லக்கூடிய தன்மை. அதுதான் அந்த சேக்கிழாரே பாடியிருப்பார், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று சிவபெருமான் எடுத்த அடியிலே. இப்போ இறைவன் என்பது உணர்ந்த நிலை, நிலையை பார்ப்பது மட்டுமல்ல, காதால் கேட்பது உணர்வு பூர்வமாக அதை அனுபவிக்க வேண்டிய நிலை என்று சொல்லுகிறார். இந்த பாடலில் அவர் சொல்ல வருகின்ற கருத்து, நான் எனது என்ற ஆணவத்தை முருகப்பெருமான் அழித்து அவன் அமுத ரூபமாக இருக்கிறான், ஞானக்கடலாக இருக்கிறான். அவனுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல நீங்கள் அமுத நிலைக்கு செல்வீர்கள், ஞான ரூபமாகவே மாறுவீர்கள். நான் என்ற ஆணவம், எனதென்ற ஆணவம் எல்லாம் ஆணவம், கர்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற நிலைகளெல்லாம் நீக்கி உங்கள் உள்ளே இருக்கின்ற அந்த முருகப்பெருமான் சிவப்பதத்தை காட்டுவார், உங்களுக்குள் இருக்கின்ற அந்த பரஞ்சோதியை காட்டுவார், பரம்பொருளை காட்டுவார் என்பதே இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.